எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஒன்பது வரை குரோதி மார்கழி மாதம் எட்டு முதல் பதினாலு வரை இந்த ஏழு நாட்களுக்கான ராசி பலன்கள் முதல் ஏழு முதல் எட்டு நிமிடங்களிலும், அதனைத் தொடர்ந்து திதி நட்சத்திரங்கள் ஒவ்வொரு நாளுக்கும் தரக்கூடிய சிறப்புகளையும் விரிவாக இந்த பதிவிலே காண்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். எனது அன்பு நேயர்களே, உங்களுக்கு மிக முக்கியம் என்னவென்றால் செவ்வாய், செவ்வாய்க்கான வழிபாடு. செவ்வாய்க்கிழமைகளிலே முருகன் வழிபாடு செய்வது, முருகன் ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்வது, உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய இஷ்ட தெய்வ சன்னிதானங்களுக்கு செல்வதோடு மட்டுமல்லாமல் உக்ர தெய்வ சன்னிதானங்களுக்கும் சென்று ராகுகால வேளையிலே விளக்கேற்றி வழிபாடு செய்வது மிக முக்கியமாக இருக்கிறது. சனி பகவான் அர்த்தாஷ்டம நிலையில இருக்கிறார். இந்த வாரத்திலே இரண்டு கிரக நிகழ்வுகளிலே மிக முக்கியம் சனி பகவான் அவருடைய சதய சனி, அதாவது சதய நட்சத்திரத்திலிருந்து பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு செல்வார். இந்த சதய டு பூரட்டாதி இந்த பயணம் என்பது உங்களுக்கு அர்த்தாஷ்டம நிலையில் இருக்கிறது. அதே அர்த்தாஷ்டம நிலை என்றாலும் கூட இப்போது சில சுபத்தன்மைகளை உங்களுக்கு தரும். கடந்த பல வருடங்களாக ஏறக்குறைய ஏழரை சனி முடிந்தாலும் கூட பத்து வருடங்களாகவே என்று சொல்ல வேண்டும், உங்களுக்கு ஏதோ ஒரு நிலையிலே சிக்கல், தடை, தாமதம் என்று உங்களை விரட்டி வந்திருக்கும். நீங்கள் விசாகம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்திருந்தாலும் சரி, அல்லது அனுஷம் சனியினுடைய நட்சத்திரத்திலேயே பிறந்த விருச்சிக ராசியாக இருந்தாலும் சரி, அல்லது கேட்டை நட்சத்திரத்திலே பிறந்திருந்த விருச்சிக ராசி என்பவர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் மனதை பட்டது மனதில் பட்டதையெல்லாம் அப்படியே பேசிவிடுகிறீர்கள் என்று நினைத்து உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுபவர்களாக இருந்தால் ஏழரை சனியிலே படாத பாடுபட்டிருப்பீர்கள், அதை கடந்தும் பட்டிருப்பீர்கள். இப்போது இந்த இருபத்தி ஏழு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பின்பாக சனி பகவான் ராகுவின் சதய நட்சத்திரத்திலிருந்து பூரட்டாதிக்கு செல்கிறார். இதுவரை ஏதேனும் ஒரு திருப்பங்களுக்காக அல்லது மன அழுத்தங்கள் திருப்பங்களுக்காக காத்திருப்பீர்கள். நல்ல திருப்பங்கள் வருவதற்கு பதிலாக தொட்ட இடத்திலெல்லாம் நீங்களே உங்களுக்காக கண்ணி வெடி வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருந்திருக்கும். பேச்சிலே பக்குவமாக பேச வேண்டும் என்று நினைத்து ஏதோ ஒன்றை பேசி சிக்கலில் ஏற்ப சிக்கல் ஏற்படுத்தி கொண்டு சிக்கியிருப்பீர்கள். கடன் மூலமாக வாகனங்களை வாங்கி இருப்பீர்கள். இப்போது அந்த நிலைகளிலிருந்து மாறி உங்களுடைய அந்த குரு பகவான் உங்களுக்கு இரண்டாம் இடத்து அதிபதி, தனத்திற்கு அவர்தான் அதிபதி. அது மட்டுமல்லாமல் பூர்வ புண்ணிய நிலைகளுக்கும் குருதான் நல்லதை செய்ய வேண்டும். அந்த குருவினுடைய பார்வையும் உங்களுடைய ராசியின் மீது இருக்கிறது, சனி பகவானுடைய பார்வையும் உங்களுடைய ராசியின் மீது இருக்கிறது. ஆகையினால நூலிழையில் தவறு செய்திருந்தாலும் மிகப்பெரிய தண்டனைகளை தரக்கூடிய சூழ்நிலையிலே பத்தாண்டுகளாக இருந்தவர்களுக்கு கடந்த ஒரு சில ஆண்டுகள் மேலும் சில தீவிரமான, அதாவது எதிர்பார்த்தது நடக்கவில்லை என்றிருந்த அந்த நிலை மெல்ல மாறக்கூடிய அமைப்பு இருக்கும். வரக்கூடிய காலங்களிலே, அதாவது இந்த இருபத்தி ஏழு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறவா பிறகாக சனி பகவான் சதயத்திலிருந்து பூரட்டாதிக்கு செல்லும் போது எதை எடுத்தாலும் ஒரு வெற்றியை காணக்கூடிய ஒரு மன மகிழ்ச்சி இருக்கும். இருந்தாலும் ஆணவ போக்கோடு எதேனும் செய்தீர்கள் என்றால் நிச்சயமாக சிக்கலை தருவதாக இருக்கும். கடன், வழக்கு, வம்பு, நோய் இருந்தால் சற்று கவனமாக இருந்து தீர்த்து கொள்ள வேண்டும். கடன், வம்பு வழக்குகளை பேசி தீர்த்து கொள்ளக்கூடிய அந்த சூழ்நிலையை கிரகங்கள் தருகிறது. அதை தவிர்த்து ஆணவ போக்கு என்று இருந்தால் நிச்சயமாக அதில் தண்டனை பெறக்கூடிய அமைப்பை தந்துவிடக்கூடிய நிலை. ஆகையினால அரசு அல்லது சட்டம், இந்த சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களில் ஈடுபட்டிருந்தீர்கள் என்றால் உடனடியாக அதற்கான சாத்வீக பரிகாரங்களை தேடுவது சிறப்பு. குலதெய்வத்திற்கான ஏதேனும் ஒரு நேர்த்தி கடனை வைத்துவிட்டு தவறி இருக்கிறீர்களா என்று பாருங்கள். அப்படி இருந்தால் உடனடியாக அந்த குலதெய்வ வழிபாடை தவறாமல் செய்வது இந்த வாரத்தில் மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். பெண்களாக இருக்கும் பட்சத்தில் ஏதேனும் உங்களுடைய அதாவது மனக்குறைகள், மன அழுத்தங்கள் இவற்றிலிருந்து வெளிவருவதற்காக புதிதாக எந்த பழக்கத்திலும் சென்று புதிய நட்போ புதிய உறவிலோ சென்று சிக்கிக் கொள்ளாமல் இருக்க வேண்டும். அலுவலகம் வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களாக இருந்தால் சற்று கூடுதல் உழைப்பு உங்களிடம் தேவை. ஆனால் எந்த விதத்திலுமே ஆண் பெண் உறவுகளிலே தவறான விஷயத்தில் ஈடுபட்டால் நீண்ட நெடுங்காலத்திற்கு சிக்கல், வாழ்க்கையில் தொடர்ந்து சிக்கலை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். மாணவ மாணவியர்களுக்கு விளையாட்டுத் துறையிலே இப்போது சற்று கூடுதல் ஈடுபாடு இந்த வாரத்தில் இருக்கும். ஆனாலும் வெற்றிக்கான வழி என்பது எது உங்களுக்கு வளர்ச்சியை தரும் என்று நிதானமாக சிந்தித்து செயல்பட வேண்டும். காரணம், இந்த வாரத்தினுடைய துவக்கத்தில சனி பகவான் உங்களுக்கு சசயோகத்திலிருந்து கடந்த பல வருடங்களாக அருள் புரிந்திருந்து கொண்டிருந்தாலும் கூட இந்த வாரத்தினுடைய துவக்கம் என்பது உங்களுடைய ராசிக்கு பதினோராம் நிலையில கேது குரு பார்வை பெற்று சந்திரனோடு இணைந்திருக்கிறார். ஆகையினால உணர்ச்சி வசப்பட்டு உங்களுக்கு வரக்கூடிய லாபங்களை கெடுத்து கொள்ளக்கூடாது. அதேபோல் நிலம் சார்ந்த விஷயங்களிலே சற்று பொறுமை காத்து நீங்கள் செயல்பட வேண்டும். இல்லை என்றால் இந்த வாரத்தின் மையப்பகுதியில் நஷ்டங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வாரத்தினுடைய கடைசி நாட்களிலே, அதாவது சனி வெள்ளி சனி ஞாயிறு என்று எடுத்துக்கொண்டோமேயானால் சந்திரன் புதனோடு இணைகிறார். இந்த புதன் உங்களுக்கு பதினோராம் இடத்து அதிபதியாக இருக்கிறார். இந்த பதினோராம் இடத்துல கேது, பதினோராம் இடத்திலேயும் குருவினுடைய பார்வை இருக்கிறது. உங்களுடைய ராசியின் மீதும் பார்வை, குருவினுடைய பார்வை இருக்கிறது. ஆகையினால் தெய்வ அனுகிரகம் நிச்சயமாக இருக்கிறது. இங்கு பிரச்சனை என்னவென்றால் சனியினுடைய விடாப்பிடியான பலம் பொருந்திய பத்தாவது பார்வை. சிறு தவறுகளுக்கு கூட குரு பகவானை போல் கண்டும் காணாததுமாக செல்வதில்லை, உடனடியாக மிகப்பெரிய தண்டனையை தந்து விடுவது. ஆகையினால் சற்று சாத்வீக எண்ணங்களோடு பரோபகாரம், அடுத்தவர்களுக்கு நல்லது செய்து நாமும் இன்புற வேண்டும் என்ற எண்ணத்தோடு செயல்படும் போது மிகப்பெரிய வெற்றியை இந்த சசயோகம் தரும். கிரகங்கள் வாரத்தினுடைய துவக்கத்திலே இந்த சங்கியா நபாச யோகம் என்று சொல்வார்கள், அதில் வீண யோகத்திலே அமைந்திருக்கிறது. சொத்து சேர்க்க வேண்டும் என்ற முயற்சி நிச்சயமாக உங்களுக்கு அதுல வெற்றியை தரக்கூடிய ஒரு அமைப்பை தந்துவிடும். ஆகையினால் அந்த முயற்சியும் வெற்றியை தரும். இந்த வாரத்துல கூடுதல் அனுகூலம் தரக்கூடிய நாட்கள் என்று சொல்ல வேண்டும் என்றால் விசாகம் நட்சத்திரத்துக்காரர்களுக்கு இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு, அனுஷம் இருபத்தி எட்டு சனிக்கிழமை அன்றும், கேட்டைக்கு இருபத்தி ஐந்து இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு ஆகிய தேதிகள் சற்று கூடுதல் அனுகூலத்தை தரக்கூடியதாக இருக்கும். குழந்தைகள் ஆரோக்கியம் இதுவரை ஏதேனும் தடைபட்டு, அதாவது ஏதேனும் குறைபட்டு இருந்தால் அது முன்னேறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். நாலில் சனி வா வீடு வாகனங்கள் நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படும். ஆனால் குறையின்றி, அதாவது சிக்கல் இல்லாத ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுங்கள். திருமண வாய்ப்பு இதுவரை தள்ளி போயிருந்தால் அதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ராசியில் சனி பகவானுடைய பார்வை, அதனால் உழைப்பிற்கு ஏற்ற மிகப்பெரிய உயரங்களை பெறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. மூட்டு வலி போன்ற விஷயங்கள் உங்களை படாத பாடு படுத்தி கொண்டிருப்பது மெல்ல தீர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. புறம் பேசாதீர்கள். ஐந்தில் ராகு, ஆண் குழந்தைகளுக்கான வாய்ப்பு. அது மட்டுமல்லாமல் பூர்வ புண்ணிய சொத்துக்களிலே சிக்கல் இல்லாமல் சாத்வீக முயற்சி எடுத்தால் அதில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. இரண்டில் சூரியன், ஆகையினாலே தந்தை வழியில் தனலாபங்களும் உண்டு. அதே சமயத்தில் தந்தை வழியிலே உடல்நல செலவுகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளையும் காட்டுகிறது. மன அழுத்தத்தை நிச்சயமாக நீங்கள் போக்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்கள் எப்படித்தான் நீங்கள் மேக்கப் போட்டுக்கொண்டோ அழகாக உங்களை காட்டிக்கொண்டோ எப்படி இருந்தீர்கள் என்றாலும் சரி, மன அழுத்தம் இருக்கும். அதிலிருந்து வெளிவருவதற்கு தெய்வ பக்தி, யோகா, தியானம், நல்ல எண்ணம், சாத்வீக எண்ணம் இவை உங்களுக்கு உயர்வை தரும். எனது அன்பு நேயர்களே, இருபத்தி மூன்று டிசம்பர் துவங்கி, அதாவது திங்கட்கிழமை துவங்கி இருபத்தி ஒன்பது டிசம்பர் ஞாயிறு வரை முடியக்கூடிய இந்த வாரத்திலே இது கலிகாலம் குரோதி வருடம் மார்கழி எட்டு முதல் மார்கழி பதினாலு வரை அமைகிறது. சந்திரன் இந்த மூ வாரத்திலே மூன்று நிலைகளிலே இருந்து பலன் தருவார். சந்திரன் இருக்கக்கூடிய நிலை என்று பார்க்கும்போது கேதுவோடு இணைந்திருக்கக்கூடிய திங்கள் மற்றும் செவ்வாய். எந்த ஒரு விஷயத்தை பேச வேண்டும் என்றாலும் ஒரு நல்ல ஒரு ஆலோசனை, அல்லது உங்களுக்குள் ஒரு ஆலோசனை செய்து பேசுவது, அல்லது பொதுவாகவே ஒரு ஆலோசகர், உங்களுடைய குடும்ப மூத்தோர்கள், அல்லது நீங்கள் எதை ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என நினைக்கிறீர்களோ அது சார்ந்த வல்லுநர்களிடம் கேட்டு ஒரு வேலையை செய்வது என்பது வெற்றியை தரக்கூடியதாக அமையும். குரு ரிஷபத்திலே வக்கரம் பெற்றிருக்கிறார். சனி கும்பத்திலே மூல திரிகோணம் பெற்ற ஆட்சி. விருச்சிக ராசி உங்களுக்கு எந்த பாகமாக அமைகிறதோ அதில் மிக கவனமாக இருக்க வேண்டும். சனியும் செவ்வாயும் சஷ்ட அஷ்டகம், செவ்வாய் நீச்சம் வக்ரம் ஆகையினாலே கோபதாபங்களுக்கு நிச்சயமாக எந்த ராசிக்காரர்களும் இடமே கொடுக்கக்கூடாது. இதுதான் இதனுடைய பொதுவாக ஒரு பண்பாக அமைகிறது. மேலும் உங்களுடைய இல்லத்திலே கும்பம், மீனம், மேஷம் ராசிக்காரர்கள் இருக்கிறார்கள் என்றால் இந்த வாரத்திலே அவர்களுக்கு சந்திரன் சந்திராஷ்டகம் அடையக்கூடிய நிலை என்பது இருக்கிறது. ஆகையினால் அவர்களோடு முரண்படாமல் அவர்களுக்கு ஏதேனும் மன வருத்தம் ஏற்படாத நிலையிலும் அல்லது அப்படி ஒரு முரண் ஏற்பட்டாலும் அனுசரித்து செல்வதும் அனுசரித்து செல்வதும் சிறப்பை ஏற்படுத்தும். இந்த வாரத்தில் இருபத்தி மூன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்கழி எட்டு திங்கட்கிழமை ஐந்து எட்டு பி எம் வரை அஷ்டமியாக இருக்கிறது. அதன் பின்னர் நவமி. நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரம். உத்திரம் நட்சத்திரம் ஒன்பது ஒன்பது ஏஎம் காலை வரை, பிறகு அஸ்தம். நாள் முழுவதும் அறுபது நாழிகைகளும் சித்தயோகமாக அமைகிறது திங்கட்கிழமையில. இது தேய்பிறை அஷ்டமியாக இருக்கிறது. சிவ வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். காரணம், இந்த அஷ்டமிக்கு சங்கராஷ்டமி என்று பெயர். ஏனென்றால் சிவ வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக இருக்கிறது. அஷ்டகா என்று கேலண்டர், தினசரி கேலண்டரில் போட்டிருக்கும். காலபைரவருக்கான வழிபாடுகள் குறிப்பாக காசியிலே மிக சிறப்பாக கொண்டாடப்படக்கூடிய அமைப்பு என்பது இந்த நாளிலே இருக்கும். காசியில் கலங்காது காத்தருளும் காலபைரவர் வழிபாடு சிறப்பு தரும். அந்த காசியில் சென்று வழிபட முடியுமா? ஆகையினால் வழிபடுவதற்கு வாய்ப்பில்லை என்றால் உங்களுடைய இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்களிலே இருக்கக்கூடிய பைரவர், கால பைரவர், ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர் வழிபாடு கூட மிகப்பெரிய அற்புதங்களை உங்களுக்கு செய்யும். தங்கு தடையற்ற தைரியத்தை தந்து வெற்றிக்கான வழியை தரும். நல்ல விஷயங்களிலே தைரியத்தை ஏற்படுத்தி தந்துவிடும். இது தனிய நாள் ஆகையினாலே திங்கட்கிழமை அன்று சுபகாரியங்களை தவிர்ப்பது நல்லது. அடுத்ததாக குரோதி வருடம் மார்கழி ஒன்பது செவ்வாய்க்கிழமை டிசம்பர் இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு ஏழு ஐம்பத்தி இரண்டு பி எம் வரை நவமி, அதன் பின்னர் தசமி. நட்சத்திரம் ஹஸ்தம் நட்சத்திரம் நண்பகல் பன்னிரெண்டு பதினேழு பி எம் வரை, அதன் பிறகு சித்திரை. நாள் முழுவதும் சித்தயோகம். கரிநாள். இது அன்வஷ்டகா என்று போடப்பட்டிருக்கும். அதாவது முன்னோர்களுக்கான வழிபாடு செய்ய ஏற்ற நாளாக இது அமைகிறது. அடுத்தது குரோதி வருடம் மார்கழி பத்து புதன்கிழமை டிசம்பர் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்து இருபத்தி ஒன்பது பி எம் வரை இன்று தசமி, அதன் பின்னர் ஏகாதசி. நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் மூன்று இருபத்தி இரண்டு பி எம் வரை, அதன் பிறகு சுவாதி. இந்த புதன்கிழமையும் தசமியும் இணைந்து வரும்போது மிகப்பெரிய ஒரு அற்புதம் என்ன தெரியுமா? தசமி என்றாலே வெற்றி. அதனால்தான் விஜயதசமி என்று நாம் கொண்டாடுவோம். புதன்கிழமையோடு இணையும் போது இந்த தசமி என்பது வெற்றி மற்றும் நிலைத்தன்மையை தரும். இந்த நாளிலே செய்யக்கூடிய அமைப்பு என்பது வெற்றியை தரும், நீண்ட நெடுங்காலங்களுக்கு நிலைத்து பயன் தரக்கூடிய நல்ல அனுகூல பயனை தரக்கூடிய அமைப்பை இது தரும். ஆகையினாலே எது உங்களுக்கு நிலைத்திருக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அந்த செயல்களை செய்யுங்கள். குறிப்பாக வரன் பார்க்க, பெண் பார்க்க, பெயர் வைக்க, புதிய வாகனங்கள் வாங்க, புதிய வீடு வாங்க, அதற்கான ஏற்பாடுகளை செய்ய இது அற்புதமான நாளாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த நாள் முழுவதும் சித்த யோகமாக அமைகிறது, சுப நாளாக அமைகிறது. இது இந்த அதாவது மார்கழியில இந்த சித்திரை நட்சத்திரம் வரக்கூடிய அந்த நாளிலே பார்க்கும்போது ஒரு சிறப்பு, மேலும் ஒரு சிறப்பு என்னவென்றால் சக்கரத்தாழ்வார் வழிபாடு என்பது நன்மைகளை தரும். சுதர்சன ஹோமம் செய்வது, சுதர்சன பூஜை செய்வது என்பது செல்வ வளத்தை உங்களுக்கு இல்லத்திலே கூட்டி தரும், அதிகம் ஏற்படுத்தி தரும். அடுத்தது குரோதி வருடம் மார்கழி பதினொன்று வியாழக்கிழமை டிசம்பர் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு பன்னிரெண்டு நாற்பத்தி நாலு ஏஎம் வரை, அதாவது நள்ளிரவு வரை ஏகாதசி, பின்னர் துவாதசி. சுவாதி நட்சத்திரம் மாலை ஆறு ஒன்பது பி எம் வரை சுவாதி நட்சத்திரம், அதன் பிறகு விசாகம். வியாழக்கிழமை அன்று ஏகாதசி வருவது என்பது ஒரு மிக மிக சிறப்பு. பெருமாள் வழிபாட்டிலே வியாழக்கிழமை மிக நன்று. திருப்பதி சென்று வருகிறீர்கள் என்றால் வியாழக்கிழமையிலே சென்று பார்க்கும்போது அந்த பெருமாளினுடைய பூரண அருள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதனால் மற்ற நாள்களில் கிடைக்காதா என்றல்ல, அதிலே ஒரு விசேஷம் இருக்கிறது என்று ஐதீகமாக சொல்லப்படுகிறது. அந்த அலங்காரங்களிலும் வித்தியாசம் இருக்கும். இந்த வியாழக்கிழமை அன்று வரக்கூடிய இந்த ஏகாதசி என்பது ஒரு உயிரோட்டம் உள்ளதாக அமையும். அதனால்தான் இதற்கு ஜீவவார ஏகாதசி என்று சொல்வார்கள். நாள் முழுவதும் அமிர்த யோகமாக அமைகிறது. கரிநாள் சுபகாரியங்களை கரிநாள் என்றாலே தவிர்க்க வேண்டும் என்று சொல்லி இருப்பார்கள். ஆனால் கரிநாள் தோஷம் என்பது காலை சுமார் ஏழு மணி வரை மட்டுமே இருக்கிறது. விரதமிருந்து பெருமாள் வழிபாடு என்பது மிக சிறப்புகளை தரும், செல்வ வளம் தரும், தொழில் வளம். இந்த நாளிலே நீங்கள் விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு செய்வது தொழில் வளம் நிச்சயமாக ஏற்படுத்தி தரும். குறைந்தபட்சம் ஒரு வேளை உணவையாவது தவிர்த்து மாலை வேளையிலே அருகிலே, இல்லங்களுக்கு அருகிலே பெருமாள் கோயில் இருந்தால் சென்று வழிபட்டு வந்து உணவை அருந்துவது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். அடுத்தது குரோதி வருடம் மார்கழி பன்னிரண்டு வெள்ளிக்கிழமை டிசம்பர் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு இரண்டு இருபத்தி ஆறு ஏஎம் வரை துவாதசி, பின்னர் திரையோதசி. விசாகம் நட்சத்திரம் இரவு எட்டு இருபத்தி எட்டு வரை, அதன் பிறகு அனுஷம் நட்சத்திரம். நாள் முழுவதும் சித்த யோகம். காஞ்சி பரமகுரு ஆராதனை, அதாவது குரு வழிபாட்டிற்கு இது ஏற்ற ஒரு அமைப்பு, ஏற்ற அமைப்பை தரக்கூடிய நாள். குரு தோஷம் இருக்கிறது, ஏதேனும் சொல்லிக் கொடுத்தாலும் புரியவில்லை என்ற விஷயங்கள் எல்லாம் இருக்கும். ஞாபக சக்தி குறைபாடு அல்லது சரியான குரு அமையாது இருப்பதே மகர ராசி போன்ற ராசிக்காரர்களுக்கு, கும்பராசிக்கார ராசி போன்றவர்களுக்கெல்லாம் குரு அமைவு என்பது சரியாக இல்லாததுனாலே சிக்கல் இருக்கும். அல்லது குருவினுடைய பேச்சை கேட்காமல் சென்று பிரச்சனை ஏற்படும். அப்படிப்பட்டவர்களுக்கு இது போன்ற நாட்களிலே குரு வழிபாடு செய்வது சிறப்பு தரும். குறிப்பாக காஞ்சி பரமகுரு அவருடைய ஆராதனை நடைபெறும். அகண்ட துவாதசி பெருமாள் வழிபாடு தரிசனம், பெருமாளுக்கு தீப தூப வழிபாடு, படையல் செய்து வணங்குவது. குறிப்பாக இந்த நாளிலே, அதாவது வெள்ளிக்கிழமை அன்று காலை ஏழு மணி பத்து நிமிடத்திற்கு பெருமாளுக்கான வழிபாடு, அதற்கான படையல் எல்லாம் வைத்து கற்பூர தீபம், தீப தூப ஆரத்தி காட்டி வழிபாடு செய்வது ஏற்றத்தை தரும். இந்த நேரத்தை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், அது மிக சிறப்பான நேரமாக அமையும். அடுத்தது குரோதி வருடம் மார்கழி பதிமூன்று சனிக்கிழமை டிசம்பர் இருபத்தி எட்டு இரவு மூன்று முப்பத்தி இரண்டு ஏஎம் வரை திரையோதசி, பின்னர் சதுர்த்தசி.
அனுஷ நட்சத்திரம் இரவு பத்து பதிமூன்று வரை, பிறகு கேட்டை. மிக மிக சிறப்பான நாள். சனி தோஷம், ஏழரை சனி, அஷ்டமத்து சனி அல்லது ஜாதகத்திலே சனி சரியாக அமையவில்லை, அர்த்தாஷ்டம சனி போன்ற நிலைகளிலே கண்டக சனி என்று சனி பகவான் பீடித்திருந்து பிரச்சனைகளை தரக்கூடிய நிலை என்றால் அந்த ஜாதகர்கள் இந்த நாளிலே சிவ வழிபாடு செய்வது அல்லது இல்லங்களுக்கு அருகிலே இருந்து சனி பகவானுடைய சந்நிதிகள் இருந்தால் சென்று வழிபாடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும், ஒரு முக்தியை தரும், பிரச்சனைகளிலிருந்து ஒரு முக்தியை விமோசனத்தை தரும். சனியும் அனுஷமும் மற்றும் சனிக்கிழமையும் இது மிக அற்புதம். ஏனென்றால் சனியினுடைய நட்சத்திரம் அனுஷம் சனிக்கிழமையிலே வருவது மிக சிறப்பு. மேலும் இது பிரதோஷம், மேலும் ஒரு சிறப்பு சனி பிரதோஷம். இந்த நாளிலே பிரதோஷ வேளையிலே சனிக்கிழமை மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை முதலில் நந்தி பகவானுக்கான அபிஷேக ஆராதனைகள் எல்லாம் கண்டு அதிலே பங்கேற்று அதன் பின்பு நந்திகளின் இரு கொம்புகளின் வழியாக சிவனை தரிசித்து அம்பாலையும் தரிசிப்பதன் மூலமாக சகலவித தோஷங்களும் போகும் என்று ஐதீகமாக சொல்லப்படுகிறது. அது உங்களுக்கு மிகப்பெரிய கடாட்சத்தை, நல்ல ஒரு நிலையை, அனுகூலத்தை தரும். இந்த நாள் அதாவது சனிக்கிழமை, அந்த நாள் இரவு நள்ளிரவு பன்னிரெண்டு இருபத்தி ஐந்து நிமிடத்திலே சூரியனானவர் பூராடம் நட்சத்திரத்திற்கு செல்வார். எப்போதுமே நம்முடைய ஜோதிட இந்த சாஸ்திரத்திலே பார்க்கும்போது மழை பற்றிய விஷயங்களை பல விஷயம் தெரிந்து கொள்ளலாம். இந்த ரோஹிணி நட்சத்திரத்திலே சூரியன் செல்லும் போது மழையினுடைய நிலை என்ன என்று தெரியும். அதே போல் பூராடம் நட்சத்திரத்திலே சூரியன் செல்லும் போது மழையினுடைய வருங்கால மழை எப்படி இருக்கும் என்பதை பற்றி அறிவதற்கான குறிப்புகள் இருக்கிறது. அதாவது சனிக்கிழமை இரவு பன்னிரெண்டு இருபத்தி ஐந்து முதல் பூராடம் நட்சத்திரத்திற்குள் சூரியன் சென்றது முதல் இந்த வானம் என்பது மழை பெய்ய பெய்யக்கூடிய அமைப்பென்றால் மேகங்கள் வேண்டும். மேகங்கள் அங்கு சேர வேண்டும் என்றால் அந்த மேகங்கள் எல்லாம் கூட வேண்டும். அதனால் மேகம் கருத்தரிக்க வேண்டும் என்றால் அந்த கர்ப்போட்ட காலம் என்பது ஏற்படுகிறது. மார்கழி மாதம் பதிமூன்று இருபத்தி எட்டு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை இரவு பன்னிரெண்டு இருபத்தி ஐந்து முதல் இந்த கர்ப்போட்டம் துவங்கி ஜனவரி பத்து வரை இந்த பதிமூன்று நாள் கர்ப்போட்டம். இந்த நாளில மிகப்பெரிய மழையை கண்டோம் என்றால் அடுத்த வருடத்திலே மழையானது செழிப்பை தராத மழையாக இருக்கும். மழை இல்லாமல் லேசான தூறல் மட்டும்தான் இருக்கிறது, பெருமழையெல்லாம் இல்லை, வெள்ளம் எல்லாம் இல்லை என்றால் நிச்சயமாக இந்த கர்ப்போட்ட காலத்தில் அந்த மழை, அந்த சேரக்கூடிய அந்த மேகம் என்பது வருடம் முழுக்க அருமையான பலன் தரும் என்பது ஐதீகமாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயமாகினால இது கர்ப்போட்டம் துவங்கக்கூடிய நாளாக அமைகிறது. அடுத்தது குரோதி வருடம் மார்கழி பதினாலு ஞாயிற்றுக்கிழமை டிசம்பர் இருபத்தி ஒன்பது நாலு மணி ஒரு நிமிடம் ஃபோர் ஒன் ஏஎம் வரை சதுர்த்தசி, பின்னர் அமாவாசை. நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் பதினொன்று இருபத்தி ரெண்டு பி எம் வரை, பிறகு மூலம். இந்த நாளில மரண யோகமாக இருக்கிறது. மாத சிவராத்திரி சிவ வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். விரதமிருந்து சிவ வழிபாடு என்பது பிரச்சனைகளிலிருந்து உங்களை நீக்கி அற்புதத்தை ஏற்படுத்தி தரும். அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். நன்றி.